எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
தை மாதத்திற்குண்டான ராசி பலன்கள் வாருங்கள் பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களே, இந்த துலா ராசி நேயர்களுக்கு தை மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கின்றார். இந்த உச்சத்துல போய் சுக்கிரன் அமர்வது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. என்னென்ன நம்பிக்கைகள் உங்களுக்கு வரும்னு கேட்டா, இதுவரையும் இருந்து வந்திருக்கக்கூடிய தொழில்களிலிருந்து தடைகள் முன்ன முன்னேற்றத்திற்கு வரும். அதே மாதிரி சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெறுவதனால எதை எப்படி உழைக்கணும், எந்த இடத்துல எதை வைக்கணும், யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி கமிட் ஆகணும், எதை தவிர்க்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்று இரண்டையும் பிரித்து பார்த்து நடந்து கொள்ளுகின்ற ஒரு ஆற்றல், அனுபவங்கள், ஞானம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாசத்துல வர்றதை நீங்க பார்க்கலாம். குறிப்பாக ஆண் பிள்ளைகளாக இளம் வயதுடையனராக இருக்கக்கூடிய இந்த துளாராசியில பிறந்த பிள்ளைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தை மாசத்துல ரொம்ப கெந்தளிப்பா, குதூகூலமா, சந்தோஷமா எடுத்த காரியத்தை நிறைவேற்றுகிறதுல அக்கறையோடு அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற சாணக்கிய அந்த அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டு. எதிரிகளை வென்று காட்டுவதற்கும், நோய்களிலிருந்து தப்பிப்பதற்கும், விபத்துகளை தவிர்ப்பதற்கும் இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள்ல நீங்கள் ஒரு நல்ல எஸ்கேபிசம் பாதையில போறீங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆண்கள் பெண்கள் உறவுகள் என்று சொல்லக்கூடியதுல கூட உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலங்கள் இருக்கிறது. சந்தோஷம் கிடைக்கும், ஒற்றுமை வளப்படும். இன்னும் சொல்ல போனா ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பு விரோதத்தை வளர்த்து வந்திருக்கக்கூடியவர்கள் கூட இந்த தை மாசத்துல பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக கொண்டாடி மகிழக்கூடிய அளவிற்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறத பார்ப்பீங்க. அதே மாதிரி ராசிநாதன் வந்து உச்சத்திலிருந்து அந்த உச்சத்திற்கு சம்பந்தப்பட்ட வியாழ பகவான் ரிஷபத்தை பெற்றிருக்கின்றார். அப்ப வியாழனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தால் இந்த தை மாசத்துல துலாத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர தசை நடக்கக்கூடியவர்களால ஒரு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். வியாழ தசை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களால் இவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுவது என்பது பணம், தர்மம், நியாயம், நீதி, அறிவு, திறமை, ஆற்றல், உழைப்பு, அனுபவம், சந்தோஷம், வெற்றி, குதூகூலம், கொண்டாட்டம் இப்படி அனைத்திலுமே இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து செல்வ செழிப்பான ஒரு முன்னேற்றமான பாதைகளை உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத பார்ப்பீங்க. அதே போல இந்த துலாத்துக்கு நான்காம் இடத்துல போய் சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். பதினோராம் பாவாதிபதி இயற்கை அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர், ஒன்பதாம் பாவாதிபதி ரொம்ப யோகத்தை செய்யக்கூடியவர். இப்படிப்பட்ட இரண்டு கிரகங்கள் இணைந்து நான்காம் இடத்தில் கேந்திரத்தில் இருப்பது என்பது, வளையும் சூரியனும் புதனும் ஒன்று நான்கு ஏழு எட்டில் இருப்பது என்பது வளைவுக்கு பிறந்த மன்னவர்கள் என்று ஜோதிட விதிகள் சொல்லுவது உண்டு. கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மிகச் சிறப்பம்சத்தை கொடுக்கக்கூடியது. உயர்கல்வியை நோக்கி பயணம் செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்தபடி சாதிக்கலாம். எந்த இடத்திற்கு போகணும், எங்க போய் உட்காரணும், என்ன படிப்பு படிக்கணும், இதிலிருந்து குழப்பங்கள் நீங்கி நீங்கள் எதை செய்யணுங்கிற உத்வேகத்தோடு ஒரு முடிவோடு நீங்கள் உங்களுடைய பயணத்தை துவங்குகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த எதிர்மறை போக்குகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மறையும். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருந்திருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்மறை போக்குகள் மறைந்து ஒரு அனுகூலம், ஒரு இஷ்டமான வாழ்க்கை, உட்கார்ந்து பேசி அந்த இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்துக்கக்கூடிய ஒரு அனுபவங்கள் எல்லாம் இந்த தை மாசத்துல நிறைய இருக்கிறத பார்க்கலாம். மகரத்துல போய் சூரியன் அமர்ந்திருக்கிறார். அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே இருப்பார். அந்த அடிப்படையில் பெருத்த லாபங்கள் கிடைக்கும். ஒரு காலத்துல இந்த மாதிரி புதையல் யோகம், லாட்டரி யோகம், வாகன யோகம், இப்படிப்பட்ட அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருவது இயற்கை. முதல் முறையா கார் வாங்க போறீங்களா? முதல் முறையா ஒரு ரெண்டு பவுன்ல நகை வாங்கி போறீங்களா? முதல்ல போய் கண்ணை செக் பண்ண போறீங்க, முதல்ல போய் நீங்க உடம்ப நல்லா கரெக்ட் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இப்படிப்பட்ட அனைத்திற்கும் இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை வழங்கக்கூடிய மாதமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஐந்தாம் இடத்திலே சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உசிதமான நல்வாழ்க்கை கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து கிடைக்க வேண்டிய வரவேண்டிய அந்த வருமானங்கள், சொத்துக்கள், அவைகளை பிரித்து கொண்டு நிம்மதி பெறுவது இப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வழக்கு மன்றத்தில் வழக்காடி கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் முடிவுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பிள்ளைகளின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். ஒரு படிக்க வச்ச சார் படிச்சுட்டு பையன் வேலைக்கு போகல, சும்மா இருக்கிறா, என்ன பண்ணுவான்னே தெரியல, கல்யாண வயசு வந்துருச்சு, இப்படியெல்லாம் நொந்து கொண்டு புலம்பிக் கொண்டிருந்த பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளைகள் திடீரென்று ஒரு நல்வழி பாதையில் சென்று செட்டில்டாகக்கூடிய காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பற்றாக்குறைக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். இந்த கேது பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது என்பது அயன சயன புகழ் போக பாக்கியம். அது மட்டுமல்ல, குரு பகவானுடைய பார்வையில் வீற்றிருக்கின்றார். அப்ப அந்த அடிப்படையிலே கணவன் மனைவி குடும்ப உறவுகள், பிரிந்தவர்கள் இணைந்து வாழ்வது, சண்டைகளை விலக்கிக் கொள்றது, ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல கோர்ட்டுக்கு போயிட்டோம் இப்படிங்கிறவங்க கூட இன்னைக்கு உட்கார்ந்து பேசி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வாழ்க்கையை துவங்குவது, இப்படிப்பட்ட சமாதான போக்குகள் எல்லாம் வெற்றி பெறும். ஆறாம் இடத்திலே ராகு இருப்பது என்பது எதிரிகளை வென்று காட்டுவது, நோய்களிலிருந்து தப்பித்துக் கொள்வது, கடன்களை கட்டிப்பிடிப்பது, இப்படிப்பட்ட எல்லா நிலைகளிலுமே உங்களுக்கு இந்த தை மாசம் மிகச் சிறப்பம்சத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உறுதியாக நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதிகளுக்கு சென்று வாருங்கள். அந்த பெருமாளை நல்லபடியா சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா உறுதியாக தை மாசத்தில் இன்னும் சிறப்பை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் பக்கம் நிற்கும்.